என்னாச்சு? இந்த வசந்தி வேற காலையிலேருந்து ஆளையே காணோம். என்ன பண்ணுறான்னு தெரியல. ரூமை விட்டு இன்னும் வெளியவே வரல. அழுதுகிட்டே இருக்காளோ? அழுதுகிட்டே இருந்தால் மட்டும் என்ன நடக்க போகுது? பிள்ளைங்க ஆசைப்பட்டுட்டாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணுறோம். இவன் என்னன்னா சும்மா அதை புரிஞ்சுக்காம அவங்க மேலே வல்லு வல்லுன்னு கோவமாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? எப்படியோ ஒன்று போங்கம்மா எல்லாம். அக்கா வந்துட்டியா மானு? ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, என்னடா இன்னும் கிளம்பி வரலையேன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆமாக்கா, இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போயே ஆகணும். ஆல்ரெடி டூ டேஸ் லீவ் போட்டுட்டேன்க்கா. அங்கே ஆஃபீஸில் திட்டுவாங்கக்கா, அதனால தான் இன்றைக்கி ஆஃபீஸ் போகலான்னு. ஆமாம் பின்ன, வேலை பார்க்குற இடத்துல கரெக்டாக இருக்க வேணாமாம்மா. நீ கிளம்பி ஆஃபீஸ்க்கு போ. நீ இன்னைக்கு கிளம்பலலாம் நானே உன்னை திட்டலான் தான் இருந்தேன். கிளம்பி முதல்ல ஆஃபீஸ் போயிட்டு வாங்க. நடந்ததையே நினச்சிட்டு இருந்தால் எதுவுமே வந்து புதுசாக மாறிடாதானோ. நாம் போக போக அப்படியே அதுக்கேற்ற மாதிரி நாம் மாற்றிட்டு போயிட்டே தான் இருக்கணும். உனக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், நீ நல்லா வேலை பார்க்குற, உனக்கு வேலை முக்கியம், புரியுதா? ஆஃபீஸ்க்கு போகிறதெல்லாம் நிறுத்தக்கூடாது. நீ போயிட்டு வா. ஆ சரிங்கக்கா. அக்கா, வசந்தி அக்கா அவள் ரூம்ல இருந்து இன்னும் வரவே இல்லைம்மா. என்ன பண்ணுறான்னு தெரியல. நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன். பாருங்க, நான் பால் அடுப்பில் வச்சுருக்கேன். பால் சூடாக தான் இருக்குது. உனக்கு ஒரு டம்ளர் காஃபி போட்டுக்கோ, அர்ஜுனுக்கும் ஒரு காஃபி போட்டு அவனுக்கு கொண்டு போய் கொடுத்துரு. அக்கா, நானா நானா காஃபி கொடுக்கணும்? என்ன அனு, நீ கொடுத்தா என்ன இப்போ? ஏதோ புதுசாக கேட்குற, நீ தான் கொடுக்கணும். இல்லைக்கா, வீட்டில் அவ்வளோ ப்ராப்ளம் நடந்துச்சு. இப்போ நான் போயிட்டு அவர்கிட்ட காஃபி கொடுத்து எதா பேசுனா யாராச்சும் பார்த்தா அத்தை பார்த்துட்டாங்கன்னா சண்டையாயிடும்க்கா. அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அனு, இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லு? காஃபி தானே கொடுக்க சொல்கிறேன். அவன் வெளியே தான் இருக்கான், கொண்டு போய் காஃபி கொடுப்போ. ஆ சரிங்கக்கா. இந்த பிள்ளைங்க எல்லாத்துக்குமே தாம்மா பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாத்தையும் தைரியமாக சமாளித்து தான் ஆகணும்.
பாலு, நான் டூ டேஸ்க்கு முன்னாடி உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்? அடுத்த நாள் வந்து ஃபைல் வந்து மேனேஜருக்கு சென்ட் பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னுமா நீங்க ஃபைல் சென்ட் பண்ணல? காலையிலே எனக்கு மேனேஜர் கால் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அங்க கிளைண்ட்க்கு ரிப்ளை பண்ண வேண்டாமா? ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
அர்ஜுன், இல்லை, நான் ஃபைல் முடிச்சாச்சு அர்ஜுன். பட் ஆனால் அதை என்னால் சென்ட் பண்ண முடியல. அதனால தான் நான் வந்து அதை ஜிப் பண்ணி அனுப்பலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் அதை மறந்துட்டேன் அர்ஜுன்.
எப்படி நீங்க இவ்ளோ இர்ரெஸ்பான்சிபிளா பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? இப்ப மேனேஜர் கால் பண்ணி என்ன திட்டிட்டு இருக்காரு. வைங்க, நான் கிளம்பி வரேன்.
இல்லை அர்ஜுன், நான் ஜிப் பண்ணி சென்ட் பண்ணிட்டேன். இப்போ தான் சென்ட் பண்ணி முடித்தேன்.
சரி சரி, வைங்க.
என்ன அனு வந்திருக்கா?
இந்தாங்க காஃபி. உங்களுக்கு அக்கா காஃபி கொடுக்க சொன்னாங்க.
அனு,
சரி, நான் கிளம்புறேன். நீங்கள் காஃபி குடிச்சிட்டு கப்பு உள்ளே எடுத்துகிட்டு வந்துடுங்க.
என்னாச்சு அனு? நீ ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்ற? நான் என்னடி பண்ணேன்? நீயும் என் மேல கோவமா தான் இருக்கியா?
ஐயோ இல்லைங்க, எனக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை. நாம் இப்படி பேசிகிட்டு இருக்கிறத அத்தை பார்த்தாங்கன்னா பிரச்சனையாகும். அதனால தான் நான் உள்ளே போகிறேன்.
அனு, நான் ஒரு டூ மினிட்ஸ் உன்கிட்ட பேசிக்கலாமா?
ஆ சொல்லுங்கள்.
சாரி அனு, என்னால தானே உனக்கு இவ்வளோ ப்ராப்ளம். நான் மட்டும் உன்னை ஃபோர்ஸ் பண்ணாம இருந்திருந்தா நீ இப்போ எல்லார்கிட்டயும் இந்த மாதிரி கெட்ட பேர் வாங்கியிருக்க மாட்டல்ல. அம்மா இந்த விஷயம் தெரிஞ்சா கோவப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்படி வெறுக்கிற அளவு உன்னை பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா பிரச்சனைக்கும் நீதாங்கிற மாதிரி பேசிட்டாங்க அனு. சாரி டி, எங்க அம்மா பேசுனதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னால தானே இவ்வளோ ப்ராப்ளமும்.
ஐயோ நீங்கள் என்னங்க என்கிட்ட மன்னிப்பு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் நாம் இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லி தான் ஆகணும். அப்புறம் இது நீங்கள் மட்டும் தப்பு பண்ணலையே. நீங்கள் எவ்வளோ தான் ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாலும் நான் மனசு மாறி இருக்கக்கூடாது. ஆனால் நானும் தானே உங்களை லவ் பண்ணேன், அது என் மேலேயும் தானே தப்பு. இப்போ எதுக்கு நாம் அதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு? என்னதான் இருந்தாலும் எல்லாத்தையும் நாம் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். அதான் வீட்டில் அக்கா மாமாலாம் சப்போர்ட் பண்ணுறாங்களே. பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லாம் சரியாயிடும் தான் எனக்கு தோணுது.
உனக்கு என் மேலே எந்த கோவமும் இல்லை தானே அனு? என்கிட்ட நீ நார்மலாக பேசுவதானே? ப்ளீஸ் டி, என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காத. எல்லாரும் என்கிட்ட பேசலனாலும் நீ பேசாம இருந்தா என்னால் அது தாங்கிக்கவே முடியல அனு. ப்ளீஸ் அனு, என்கிட்ட பேசாம இருக்க மாட்டல்ல? பேசுவதானே?
எனக்கு உங்கள் மேலே எந்த கோவமும் இல்லைங்க. நான் ஏன் உங்ககிட்ட பேசாமல் இருக்க போகிறேன்? ஆனால் இப்போ கம்மியாக பேசுகிறதுக்கு ரீசன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நாம் பேசுகிறது வீட்டில் அத்தை பார்த்துட்டாங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. ஏற்கனவே இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து அவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க. அதனால் முன்ன மாதிரி நம்மக்கிட்ட நார்மலாக பேசிக்க முடியாதுல்ல. அதனால் கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ம் சரி, இன்னைக்கு என்ன ஆஃபீஸ் போறியா?
ஆமாங்க, கிளம்பிட்டேன். ஏற்கனவே டூ டேஸ் லீவ் போட்டுட்டேன். இன்னும் லீவ் போட்டால் திட்டுவாங்க. அதனால் இன்றைக்கி ஆஃபீஸ் போகலான்னு தான் இருக்கேன். ரெடி ஆகிட்டேன், அவ்வளோதான், கிளம்பணும்.
ஓ ஓகே, நானே உன்னை ட்ராப் பண்ணட்டுமா?
இல்லை இல்லை, நான் கேப்லேயே போய்க்கிறேங்க. நீங்களாம் எதுவும் ட்ராப் பண்ண வேண்டாம். சரி, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ச்சே, நானே இந்த மனுஷன் வந்ததுலேருந்து உஷாக்கும் அஹ், சந்தோஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பேச்சு கேட்டுகிட்டே இருக்கேன். இந்த மனுஷன் எதுவுமே பேசவே மாட்டேன்றாரே, என்ன பண்ணுறது? ஒருவேளை இவருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லையோ? இல்லை இல்லை, நாம் எப்படியாச்சும் பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடணும். என்ன பண்ணலாம்? ம், எந்த ஐடியாவும் டக்குன்னு தோணவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? ராணி யோசி யோசி. சித்தி, என்னடி வேணும் உனக்கு? சித்தி, எனக்கு ஒரு நூறுரூபா வேணும் சித்தி, கொஞ்சம் கொடுக்குறீங்களா? ஏய், என்ன தைரியமாக வந்து என்கிட்ட நூறுரூபா கொடுங்கன்னு கேட்குற? எதுக்குடி உனக்கு நூறுரூபா? இல்லை சித்தி, ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க சித்தி. அது செய்யறதுக்கு சில பொருள்லாம் வாங்கணும். அது எப்படியும் அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு மேலே தான் சித்தி வரும். அதனால தான் உங்ககிட்ட நூறுரூபா காசு கேட்டேன் சித்தி. கொடுக்குறீங்களா? கொடுத்தீங்கன்னா நான் போய் கடையில் வாங்கிட்டு மீதி காசு கொண்டு வந்து உங்ககிட்ட அப்படியே கொடுத்துட்றேன் சித்தி. ஆமாம், இவ பெருசாக ப்ராஜெக்ட் செஞ்சு கிழிச்சிட்டா. நீ ப்ராஜெக்ட் செய்யலன்னு இப்போ யாரடி அழுவுறா? நீ வேற சும்மா. நானே ஒரு பெரிய கவலையில் இருந்தால் இவ ஒருத்தி நூறுரூபா கூட அது கூட இது கூடன்னு காசை கேட்டுட்ருக்க. வர வர உனக்கு கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சுடி. இல்லை சித்தி, நான் இப்போ செய்கிற ப்ராஜெக்ட்லேருந்து எக்ஸாம்க்கு அஞ்சு மார்க் போடுவாங்க சித்தி. ப்ளீஸ் சித்தி, எனக்கு காசு கொடுங்க. எனக்கு ப்ராஜெக்ட் செஞ்சு எடுத்துகிட்டு போயே ஆகணும் சித்தி, ப்ளீஸ் சித்தி. ஏய், அஞ்சு மார்க்கு தானே, அது வந்தா என்ன வராட்டி என்னடி? சும்மா இவ ஒருத்தி அப்படியே என்னமோ படித்து கிழிக்கிற விளாட்டம். போடி, போய் வேலை இருந்தால் ஏதாச்சும் பண்ணு. நானும் காசெல்லாம் கொடுக்க முடியாது. எப்படியோ ஒன்று பண்ணிட்டு போ, கிளம்பு இங்கேருந்து முதல்ல. சித்தி ப்ளீஸ் சித்தி. ஏய், நான் தான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, கிளம்புடி முதல்ல இங்கேருந்து. இவ ஒருத்தி மனுஷன் இங்கே ஆயிரம் டென்ஷனில் இருந்தால் இவ வேற வந்து அது இதுன்னு கேட்டுட்ருக்கா. எனக்கு இப்போ எப்படியாச்சும் ப்ராஜெக்ட் செஞ்சே ஆகணும். எல்லாரும் செஞ்சுட்டு வருவாங்க, நான் மட்டும் செய்யாமல் போனால் டீச்சர் வேற அடிப்பாங்க. ஏன் தான் இந்த சித்தி இப்படி பண்ணுறாங்களோ? படிக்க கூட காசு கொடுக்க மாட்டேன்றாங்க.
கயல், ஏன்டா அழுதுட்டு இருக்க?
இல்லை சித்தப்பா, எனக்கு ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அது செய்யறதுக்கு சில பொருள்லாம் வாங்கணும் சித்தப்பா. நான் சித்திக்கிட்ட காசு கேட்டேன், எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க சித்தப்பா. எனக்கு இப்போ ப்ராஜெக்ட் செய்ய எப்படி சித்தப்பா நான் செய்ய முடியும்?
அவ்வளோதானடா, இங்க பாரு சித்தப்பா உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேனே.
உங்களுக்கு எப்படி சித்தப்பா தெரியும்?
சரண்யா தான்டா சொன்னா. சரண்யா வந்து அர்ஜுன் மாமாக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலா, அப்போ நானும் கூட தான் இருந்தேன். அப்போ அவளுக்கு ப்ராஜெக்ட்னா உனக்கும் தானே, அதனால தான் அந்த சித்தப்பா வாங்குறப்பயே என்னென்ன வாங்கினாங்களோ அது எல்லாமே நான் உனக்கும் வாங்கிட்டு வந்துட்டேன். சரியா? சரி சரி, அழுகாம நான் வாங்கிட்டு வந்தது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பாரு. உனக்கு வேற ஏதாச்சும் வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வரலாம். சரியா? பாருடா.
Thank you so much சித்தப்பா. Thank you, thank you, thank you, thank you. I love you சித்தப்பா.
இங்கே பாரு கையால், இதுக்கு மேலே எதுக்குமே நீ அழக்கூடாது சரியா? இனிமே உனக்கு எது வேணும்னாலும் போய் நீ சித்திக்கிட்ட கேட்காத. சித்தப்பா இருக்கேன்ல, சித்தப்பா ஃபோன் நம்பர் உனக்கு தெரியும் தானே? ஃபோன் பண்ணி சொல்லு, சித்தப்பா ஆஃபீஸ்லேருந்து வரப்ப வாங்கிட்டு வரேன். அப்படி இல்லையா நான் வீட்டுக்கு வந்த உடனே சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வரலாம். ம், இனிமே எதுவுமே நீ சித்திக்கிட்ட கேட்காதடா, எல்லாமே சித்தப்பா கிட்ட கேளு. சித்தப்பா உனக்கு வாங்கி தரேன். இனிமே என் செல்லக்குட்டி எதுக்குமே அழக்கூடாது, ஓகேவா?
ம் ஓகே சித்தப்பா. Thank you சித்தப்பா.
<laughs> சரி சரி, நீ போய் ப்ராஜெக்ட் பண்ணுறியா? ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா கேளு, சித்தப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ம் சரி சித்தப்பா, நான் பார்க்குறேன். எனக்கு புரியலன்னா நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.
ம் சரி சரி சரி, இந்த ப்ராஜெக்ட்லாம் எடுத்துகிட்டு வரியா? அர்ஜுன் சித்தப்பா வீட்டுக்கு போகலாம். நீயும் சரண்யாவும் உட்காந்து பண்ணுறீங்களா?
ஐ ஜாலி சித்தப்பா. ம் நானும் வரேன். சரண்யா கூட உட்காந்து நானும் பண்ணுறேன். அங்கே எனக்கு பெரியம்மா நிறைய செஞ்சு கொடுப்பாங்க. ஜாலி ஜாலி சித்தப்பா, போகலாமா?
ம் சரிடா, வா போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.